Hi friends, Mahanadi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். என்னதான் பசுபதி கிட்ட இருந்து அந்த வீட்டை மீட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சந்தோஷமாக இருந்தாலும் கங்கா திரும்ப திரும்ப விஜய் மேலே கோவத்தில் தான் இருக்காங்க. பசுபதி ஏதாவது பழி வாங்குறேங்கிற பேரில் என்னையோ என் வயிற்றுல வளர்கிற குழந்தையோ ஏதாச்சும் பண்ணால் என்னடி பண்ணுவ? எனக்குன்னு இருக்கிறது ஒரே ஒரு சந்தோஷம் இதுதான், இதையும் என்கிட்ட இருந்து பறிச்சிட முடிவு பண்ணிட்டியா அப்படின்னு காவேரி கிட்ட ரொம்ப கடுமையான வார்த்தைகளால் பேச ஆரம்பிச்சிடுறாங்க கங்கா. அப்போ காவேரிக்கு கோவம் வருது. அக்கா, உனக்கு நல்லதே பேச தெரியாதா? எப்போவுமே இப்படி தான் பேசுவியா? நடக்க போகிறத பாருக்கா, அவனால் என்ன பண்ணிட முடியும்? அதுவும் என் புருஷனை தாண்டி அவனால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், உன் புருஷனை நம்பியே காலத்துக்கும் நான் இருக்கணுமா? இதெல்லாம் பண்ணாமல் இருந்தால் எங்கள் பாட்டுக்கு நாங்கள் இருந்திருப்போம்ல. அவனுக்கு பிரச்சனை உன் கூட தான். அதுக்காக எதுக்கு என் புருஷனையும் இதில் இழுத்து விடணும்? ஏதாவது பண்ணுறதா இருந்தால் அவர் தனியாக போய் பண்ண வேண்டியது தானே, எதுக்கு என் புருஷனையும் சேர்த்து இந்த மாதிரி வம்பில் இழுத்து விடணும் அப்படின்லாம் சொல்லிட்டு பயங்கரமாக சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. அப்போது சாரதா இருந்துட்டு, பெத்த அப்பனோட வீடு, அவர் ஞாபகார்த்தமாக இருந்த ஒரே ஒரு பொருளை திரும்பவும் மீட்டு கொடுத்துருக்குறாங்க. என் புருஷனுக்கு எதுக்கு வம்பு, என் புருஷனுக்கு எதுக்கு பிரச்சனை அப்படின்னு இப்படி பேசிட்டு இருக்க, நிஜமாவே நான் தான் உன்னை பெத்தனா அப்படின்னு சாரதா கேட்குறாங்க. என்னம்மா வீடு கிடைச்சிருச்சுங்கிற சந்தோஷத்துல தலைகால் புரியலையா உனக்கு? அவன் அமைதியாக போயிட்டான்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? அவன் பையனை காப்பாத்திட்டோம் அப்படிங்கிற எண்ணம் அவனுக்கு இருந்தாலும் கூட வீடு பறி போயிருச்சு அப்படிங்கிறது அவனுக்கு பெருசாக வலிக்காது தான். ஏன்னா அது அவனோட கஷ்டம் கிடையாது, நம்மளோட கஷ்டம். நம்மளை கஷ்டப்படுத்தணும்னு பார்த்தா அதுக்காக அந்த வீட்டை அபகரிச்சு வச்சுக்கிட்டு இருந்தான். இப்போ அந்த வீட்டை நம்ம மீட்டுட்டோம். ஆனால் யோசிச்சு பாருங்க, நாளை பின்ன அவன் என்னெல்லாம் பிரச்சனை கொடுப்பானு அப்படின்னு. அப்போ சாரதா யோசிக்கிறாங்க. யோசிக்கிறியா? ஏதாவது புலப்படுதா உனக்கு? என் வயிற்றுல குழந்தை வளருது, காவேரி வயிற்றுலையும் குழந்தை வளருது. இந்த ரெண்டு குழந்தையும் அவன் சும்மா விடுவான்னு நினைக்கிறியா? கண்டிப்பாக அவன் பிரச்சனை கொடுப்பான், பிரச்சனை மேலே பிரச்சனை கொடுப்பான், கொடைச்சலாக இருக்கும். நம்ம சந்தோஷமா வாழ்ந்துட முடியும்னு நினைக்கிறீங்களா? இதுக்கு மேலேயும் தேவையில்லாமல் எதுக்கு அந்த வீட்டோட போகட்டும்னு விட வேண்டியது தானே. பிரச்சனையை வேலை கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க இவங்க மூணு பேரும் போய் அப்படின்னு. இது எல்லாத்துக்கும் காரணம் உன் புருஷன் விஜயா தான் இருக்குமே தவிர என் புருஷன்லாம் இதுக்கு ஐடியா கொடுத்துருக்க மாட்டாரு அப்படின்னு கங்கா வந்து எதேதோ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அக்கா, அப்படியே கூட இருக்கட்டும்க்கா, கிரெடிட் எனக்கு தானே. ஒருவேளை பசுபதி இந்த விஷயத்துல ஏதாவது உனக்கு குடைச்சல் கொடுக்குற மாதிரி தெரிஞ்சதுன்னா அதெல்லாம் என் புருஷன் தான் பண்ணாரு, எதுவாக இருந்தாலும் என்னையும் என் குழந்தையும் பழி வாங்கிக்கோ, கங்காவையும் கங்கா வயிற்றுல வளர்கிற குழந்தையும் விட்டுடுன்னு பசுபதி காலில் விழுந்து நான் கெஞ்சி உன்னை பிரச்சனையிலேருந்து வெளியே கொண்டு வந்துடுறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன பேசிட்டு இருக்கேன், நீ என்னடி பேசுகிற அப்படின்றாங்க. நீ பேசுறதுக்கு எனக்கு அர்த்தம் இப்படி தான் புரியுது அப்படின்னு காவேரி உள்ளே போயிடுறாங்க. சாரதா இருந்துட்டு, உன்னால் இவ்வளோ கேவலமாக யோசிக்க முடியுமா கங்கா அப்படின்னு கேட்குறாங்க. நான் என்னம்மா கேவலமாக யோசிச்சுட்டேன் அப்படின்னு. காவேரி மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டு உள்ளே போகிறா பாத்தியா, ஏன் இப்படியெல்லாம் பேசுகிற, அவள் உன் கூட பிறந்த தங்கச்சிங்கிறத மறந்துட்டியா அப்படின்னு. ஆனால் நான் உன் வயிற்றுல தான் பிறந்தனான்னு ஒரு சந்தேகம் வந்துச்சுல்ல உனக்கு. விஜய் உன்னை நீ பெத்த பிள்ளையா பார்க்குற விஜய, ஆனால் நான் உனக்கு பெத்த பிள்ளையே இல்லைன்னு தோணுது, அப்படி தானேம்மா? பரவாயில்ல இருக்கட்டும், நாங்கள் இனி இங்கே இருக்க போகிறதில்ல, நானும் என் புருஷனும் தனி கொடுத்துன போகிறோம் அப்படின்னு. நீங்கள் ஏன் போகணும்?
அதான் என் புருஷனோட வீட்டை விஜய் தம்பி மீட்டு கொடுத்துருச்சுல்ல, நான் என் வீட்டுக்கு போயிட்டு போகிறேன், அவங்களும் தனி கொடுத்தன போய் எங்கேயோ வாழட்டும், இல்லையா விஜய் தம்பி அவங்க பொண்டாட்டி எங்கே வைக்கணும்னு நினைக்கிறாரோ அங்கே வச்சுக்கிட்டோம், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் என் மாமியாரை கூட்டிட்டு கிளம்பி போயிட்டே இருக்கேன், உனக்கு வேணும்னா உன் மாமியாரை கூட்டு வச்சுக்கோ உன் கூட அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம், என் மாமியார் நான் கூப்பிட்டா அவ்வளோ சீக்கிரம் வந்து சேருவாங்க, ஏன்னா அவங்களுக்கு என் குழந்தை மேலே அக்கறை இருக்குது, ஆனால் உங்கள் யாருக்குமே அக்கறை இல்லை. இத்தனை நாள் என் வயிற்றுல வளர்கிற குழந்தைய தூக்கி அப்படி கொண்டாடினேன், ஆனால் இப்போது காவேரி வயிற்றுல குழந்தை வளருது அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அதுதான் உனக்கு பெருசாக தெரியுது இல்லை, என்னை பெருசாக நீ கண்டுக்கிறதே இல்லை. விஜய் எப்படி உனக்கு முக்கியமோ அதே மாதிரி காவேரி வயிற்றுல வளர்கிற குழந்தையும் முக்கியம். ஆனால் நானும் என் புருஷனும் என் வயிற்றுல வளர்கிற குழந்தையும் உனக்கு அவ்வளோலாம் இம்பார்ட்டன்ட் இல்லை. எனக்கு அப்போவே தெரியும், நீ பேசும்போது நடந்துக்கும் போதெல்லாம் நான் யோசிச்சிருக்கேன், காவேரி ஒரு வேளை ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்ட் ஆயிருந்தா அவங்க நீங்கள் அதாவது நீங்கள் எல்லாரும் எப்படி நடந்துக்கிட்டு இருந்திருப்பீங்கன்னு அப்படின்னு. சி நீ எல்லாம் போடி, நீ எல்லாம் தாயாக போகிறேன்னு வெளியே சொல்லிக்காத அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அவங்க பாட்டு கிளம்ப பார்க்குறாங்க. எங்கம்மா எஸ்கேப் ஆகி போகிற, என்ன நான் தாயாக போகிறேன், எனக்கு 2 குழந்தை இல்லை 10 குழந்தை பிறந்த கூட உங்களை மாதிரிலாம் நான் ஓர வஞ்சனை பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நினச்சிட்டு இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கிற, உனக்கு என்னடி நான் ஓர வஞ்சனை பண்ணேன், என்னடி தாய் மனசு உனக்கு புரிஞ்சிக்கவே தெரியாதா அப்படின்னு கேட்குறாங்க. நல்லா புரிஞ்சுக்கிட்டேம்மா, எல்லாத்தையும் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன், வரட்டும் அந்த மனுஷன், கேட்க வேண்டியதெல்லாம் கேட்டு அதுக்கப்புறமா ஒரு முடிவுக்கு வரேன் அப்படின்னு பல்ல கடிச்சிக்கிட்டு போய் கோவமாக கதவை டப்பான்னு சாத்திட்டு உள்ளே உட்காந்துக்கிறாங்க. இப்போ கதவு சத்தம் கேட்டு காவேரி ஓடி வந்து என்னாச்சுமா அப்படின்னு, அவதான் உள்ளே போய் கதவை சாத்திக்கிட்டா பஜாரி அப்படின்னு சொல்றாங்க. யாரை பஜாரின்னு சொல்றீங்க அப்படின்னு கங்கா வெளியே ஓடி வராங்க. இப்போ என்ன உனக்கு பிரச்சனை, எதுக்கு இப்போ சத்தம் போட்டுட்டு இருக்க, உன் வயிற்றுல குழந்தை இருக்கிறது உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா அப்படின்னு பாட்டி திட்டுறாங்க. ஆமா எல்லாரும் என்னையே திட்டுங்க, இவங்க 2 பேரும் பண்ற விஷயம் உங்களுக்கு தெரியாது, என்னமோ புது மருமக வீட்டுக்கு வந்துட்ட மாதிரி அப்படி கொண்டாடுறீங்க, அதாவது அக்ரிமெண்ட் போட்டு தானே கல்யாணத்தை பண்ணிட்டு போனான் உன் பொண்ணை, அது கூட யோசிக்க மாட்டியான்னு. அக்கா அவன் இவன்னு பேசினா மரியாதை இருக்காது உனக்கு அப்படின்னு. ஓ நீங்க மட்டும் உங்க புருஷனை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவீங்க, என் புருஷனை காலில் போட்டு மிதிப்பீங்க, அதை நான் பார்த்துட்டு இருக்கணுமான்னு. யாருக்கா அப்படி பண்ணா, குமரன் மாமாவை பத்தி என்னக்கா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க, நாங்க போய் அப்படி நினைப்போமா அப்படின்னு. அதான் நினைக்கிறீங்கன்னு பழிச்சுன்னு தெரியுதே, நினைப்போமான்னு வேற கேட்குற, சி உங்ககிட்ட எல்லாம் பேசுறதே வேஸ்ட்டு, என் புருஷன் வரட்டும் என்னெல்லாம் கேட்கணுமோ அதெல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் நான் ஒரு முடிவுக்கு வரேன்னு திரும்பவும் உள்ள போய் கதவை சாத்திக்கிறாங்க. அதுக்கப்புறம் அம்மா விடுமா, நீ கவலைப்படாது விடு, என்ன வேணா பண்ணட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு. எனக்கு என்னமோ பசுபதி நினச்சி தாண்டி அவ ரொம்ப பயப்படுறா, பசுபதி கிட்ட இந்த வீட்டை வாங்குறதுக்காக எதேதோ பண்ணிட்டு வந்திருக்காங்க இவங்க 3 பேரும், அந்த கோவத்துலையும் அந்த பயத்துலையும் தான் திரும்பவும் அவன் பழி வாங்குறான்னு எடுத்தா என்னெல்லாம் பண்ணுவான், கண்டிப்பா நமக்கு சந்தோஷத்தை கொடுக்குற விஷயத்தை அழிக்கணும்னு தானே நினைப்பான், அதுதானே அவனுக்கு வழக்கமே, நம்ம வீடு நமக்கு சந்தோஷமான ஒரு விஷயம் அப்படின்னு அவனுக்கு நல்லா தெரியும், அதுக்காக தான் அதை நம்ம கிட்ட இருந்து அபகரிக்கணும்னு நினைச்சான். இப்போ நமக்கு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டியது இந்த குழந்தைங்க தான், இந்த குழந்தை மேலே ஏதாவது கை வச்சிடுவானோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு சாரதா பயப்படுறாங்க. அக்கா தான் ஏதோ பயத்துல பதட்டத்துல பேசுறானா, நீயும் மாமா ஏம்மா தைரியமா இருமா, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, அதான் விஜய் இருக்கார்ல அப்படின்னு. அவ முன்னாடி திரும்ப திரும்ப விஜய் இருக்காரு பார்த்துப்பாருன்னு சொல்லாதடி, அதுக்கே அவளுக்கு கோவம் வருது, ஏன் இத்தனை நாள் விஜய் தான் உங்களை பார்த்துக்கிட்டாரான்னு கேட்பா அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் சரிதான், நான் இனிமேல் குறைச்சி பேசிக்கிறேம்மா அப்படின்னு காவேரி வந்து ரொம்ப வருத்தத்தோட ரூமுக்கு போயிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பசுபதி அவங்க பையன் ராகவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. நிறைய அடிச்சிருக்காங்க, கன்னத்தில், கழுத்தில், கையில எல்லாம் கூட சின்ன சின்ன அந்த ரெட் கலரில் செவந்து போயிருக்கு உடம்பு, அந்த அளவுக்கு வந்து அடிச்சிருக்காங்க அப்படின்னு. அதுக்கு எல்லாத்தையும் ராகினியை கூப்பிட்டு ஒத்தடம் கொடுக்க சொல்கிறாங்க. அப்படி கொடுத்துட்டு இருக்கும்போது பசுபதி, நீ நவருமா நான் பண்ணுறேன் அப்படின்னு அவரே போய் ஒத்தடம் கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. அவருக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அவர் ராகவ அலறதை பார்த்துட்டு, என்னடா ரொம்ப அடிச்சிட்டாங்களா அப்படின்னு. ஆமாப்பா, ஏதாவது உன்னை பற்றி பேசினாலே அடித்தாங்க, நான் வாயை திறந்தாலே என்னை அடித்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவனுங்களை சும்மாவே விடக்கூடாதுப்பா, இந்த வலியை அவங்களுக்கு திரும்ப கொடுத்தே ஆகணும் அப்படின்னு. இது என்னடா வலி, இது என்ன உடம்பால் அனுபவிக்கிற வலி தானே, இதெல்லாம் அவங்களுக்கு கொடுத்தா ஈஸியாக மறந்துடுவாங்க, அதுலேருந்து வெளியே வந்துடுவாங்க. தோ இப்போ நம்ம வந்துட மாட்டோமா இதுலேருந்து, ஆனால் இதுக்கு பதில் அவங்களுக்கு உயிர் வலியை கொடுக்கணும் அப்படின்னு. என்னப்பா சொல்கிறீங்க அப்படின்னு. ஆமாடா, அந்த டெய்லருக்கு குழந்தை பிறக்க போகுது, அவன் பொண்டாட்டி கர்ப்பமாக இருக்கா, அந்த குழந்தைய இந்த உலகத்தை பார்க்க விடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே பயங்கரமாக ஆவேசப்படுறாரு. விடுங்கப்பா, ஒத்தடம்லாம் வேண்டாம், விடுங்க, எனக்கு இதுவே போதையாக இருந்த மாதிரி இருக்குது அப்படின்னு. என்னடா சொல்கிற அப்படின்னு கேட்குறாரு. இந்த விஷயம் ஒன்று போதும்ப்பா, கண்டிப்பாக வந்து அந்த குழந்தை இந்த உலகத்தை பார்க்கக்கூடாது அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் ராகினி சொல்கிறாங்க, அந்த குழந்தை உலகத்தை பார்க்கக்கூடாதுங்கிறத தாண்டி அந்த குழந்தை பிறந்து அவங்க கிட்ட இருக்கும்போது அந்த குழந்தைய அழிக்கணும், அப்போ தான் அவங்களுக்கு சரியான பதிலடி கொடுத்த மாதிரி இருக்கும், அதுதான் சரியான தண்டனையாகவும் இருக்கும், அதிக வேதனையையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வயிற்றுல வளர்கிற குழந்தை கண்ணில் பார்க்கறதுக்கு முன்னாடி அது கலைஞ்சு போச்சுன்னா எத்தனையோ குழந்தைங்க வயிற்றுல இருக்கும்போதே கலைஞ்சு போயிடுதில்ல அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க ராகினி. இதுவும் நல்ல பாயிண்ட் தான், நம்ம பேசாமல் இப்போ ஃப்ரீயாக விட்டுடுவோம், அவங்க ஜாலியாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்றாரு பசுபதி. இல்லைப்பா, ராகினி சொல்கிற மாதிரி குழந்தை கையில் வச்சுட்டு இருக்கும்போது அதை தட்டி பறிச்சிட்டோம்னா தான் அவங்களுக்கு அதிகமாக வலிக்கும், அதெல்லாம் ஓகே தான், ஆனால் இப்போ அவங்க நிம்மதியாக இருக்கிறதுக்கு நம்ம விடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா பண்ண போகிறோம் அப்படின்னு. குழந்தையும் சேஃபாக இருக்கணும், அதே நேரத்தில் அவங்க நிம்மதியாகவும் இருக்கக்கூடாது அப்படின்னா நம்ம அந்த குழந்தைய உயிரோட விட மாட்டோம், இந்த குழந்தை எப்படி பிறந்துருதுன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு அவங்க கிட்ட நம்ம பேசணும் அப்படின்னு. அப்படி நம்ம பேசிட்டா அவங்க இன்னமும் கேர்ஃபுல்லாக இருப்பாங்க அப்படின்னு. நல்லா யோசிச்சு பாருங்கப்பா, கேர்ஃபுல்லாக மட்டுமா இருப்பாங்க, ஒவ்வொரு நிமிஷமும் ஒரு ஒரு செகண்டும் பயந்து பயந்து பதற்றத்தோடவே இருப்பாங்க. அந்த பதற்றம், அந்த பயம், அது எவ்வளோ வேதனையை கொடுக்கும். அந்த குழந்தைக்கு ஏதாவது ஒன்றுனா, அதாவது குழந்தைய சுமந்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒன்றுனா ஹாஸ்பிட்டலுக்கு வர்றதுக்கு கூட பசுபதி இங்கே வந்துருவானோ அப்படிங்கிற பயம், அந்த பயம் அவங்கள நிம்மதியாக வாழ விடாது, அது அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றாரு ராகவ். என்னடா இது, என்னை விட வில்லனா இருக்கே நீ அப்படின்னு. ஆமாப்பா, பசுபதியோட ரத்தம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் சூப்பராக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா நான் இப்போ சொல்கிறேன் இந்த விஷயத்த, இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தா நீங்கள் கண்டிப்பாக ரொம்பவே கோவப்பட்டிருப்பீங்க, இப்போ நான் சொல்கிறேன், இப்போ நீங்கள் இந்த விஷயத்த கேட்டால் அவ்வளோ சந்தோஷப்படுவீங்க அப்படின்னு. என்னம்மா சொல்கிற அப்படின்னு. கங்கா மட்டும் இல்லை, காவேரியுமே கர்ப்பமாக இருக்கா அப்படின்னு. என்னம்மா சொல்கிற அப்படின்னு பயங்கரமாக சந்தோஷமாக கேட்குறாங்க. ராகவும் சந்தோஷப்படுறாங்க. விஜய்க்கு குழந்தை பிறக்க போகுதுன்னா அவன் தான் சந்தோஷப்படணும், அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க தான் சந்தோஷப்படணும், ஆனால் நம்ம இங்கே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கங்காவுக்கும் குமரனுக்கும் கொடுக்க போகிற அந்த வழியை திரும்பவும் நம்ம விஜய்க்கும் காவேரிக்கும் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி. இத்தனை நாள் ஏன் இந்த விஷயத்த என்கிட்ட சொல்லலை அப்படின்னு. இத்தனை நாள் நீங்கள் இருந்த மனநிலைமைக்கு இதை சொல்லியிருந்தா கோவப்பட்டிருப்பீங்க இல்லையா, அதை ஏதாவது பண்ணணும்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் இப்போது அது நமக்கு யூஸ் ஆகுதுல்ல அந்த விஷயம், இப்போ தெரிஞ்சதுனால தானே நீங்கள் இவ்வளோ சந்தோஷப்படுறீங்க அப்படின்னு ராகினி சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு பசுபதி அப்படியே துள்ளல் பாட்டெல்லாம் போட்டுட்டு பயங்கரமாக டான்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அப்பா என் உடம்பு வலியே போயிருச்சு, இதுக்கு மேலே அவன் டபுள் பசுபதியை பார்க்க போகிறான், ஒரு பசுபதியவே அவங்களால சமாளிக்க முடியலல்ல, ரெண்டு பசுபதி அந்த குடும்பம் பார்க்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து வில்லத்தனத்துக்கு இவங்க பிளான் பண்ணிட்டாங்க. ஸோ எப்போ இதை பற்றி பேசுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதனால காவேரிக்கு கால் பண்ணுறாங்க பசுபதி. ஃபோன் எடுக்கிறது இல்லை காவேரி. அதுக்கப்புறம் கங்காவுக்கு வேறு நம்பர்லேருந்து கால் பண்ணுறாங்க. என்ன இது, ஏதோ ஒரு நம்பர்லேருந்து திரும்ப திரும்ப கால் வந்துக்கிட்டே இருக்குது, ஒருவேளை குமரன் மாமாவாக இருக்குமா, அவர் ஃபோன் ஆஃப் ஆயிருக்குமா அப்படின்லாம் யோசிச்சுட்டு யாருதுன்னு தெரியலையேன்னு அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பசுபதி பேச ஆரம்பிக்கிறாரு. நான் பசுபதி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன உன் திமிரு இன்னும் அடங்கலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. திமிரெல்லாம் ஒன்றும் அடங்காது, என்ன நீ கர்ப்பமாக இருக்க, எனக்கு என் பிள்ளைய கடத்தி வச்சுக்கிட்டு என் பிள்ளையோட உயிரை வச்சு விளையாடினானுங்கல்ல உன் புருஷன் உன் குழந்தையெல்லாம். இப்போது நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், உன் வயிற்றுல வளர்கிற குழந்தை இந்த பூமியை எப்படி பார்த்துறதுன்னு பார்க்குறேன். அந்த குழந்தைய நான் சும்மாவே விட மாட்டேன், என் பையனுக்கு கொடுத்த வழியை உன் குழந்தைக்கு நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ கம்பீரமாக பசுபதி பேசிட்டு இருக்காரு. இங்கே பாரு, அவங்க பண்ண தப்புக்கு அவங்களுக்கு தண்டனை கொடு, எதுக்கு என்கிட்ட பேசிட்டு இருக்க, நான் என்ன பண்ணேன், என் குழந்தை என்ன பண்ணுச்சு, அவங்க தானே உங்ககிட்ட வந்து பிரச்சனை பண்ணாங்க அப்படின்னு சொல்றாங்க. நான் என்ன கடத்த சொன்னேனா உன் பையனை அப்படின்னு. உன் அப்பாவோட வீடு தானே, நீ கஷ்டப்பட்டா உன் குடும்பமே கஷ்டப்படும், நீ அழுதா உன் குடும்பமே அழும், உன் வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு ஏதாவது ஒண்ணுன்னா உன் குடும்பமே துடி துடிச்சு போயிடும், அதுதாண்டி எனக்கு வேணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அடி புடின்னு சொன்ன அவ்வளவுதான், மரியாதை கெட்டுரும் அப்படின்னு சொல்றாங்க. மரியாதையெல்லாம் நான் எதிர்பார்க்கல தங்கம், நான் சொன்னதையும் செய்வேன், சொல்றதுக்கு மேலேயும் செய்வேன், இதுக்கு மேலே எப்படி உங்க வாழ்க்கை நிம்மதியா இருக்குதுன்னு நான் பாக்குறேன்டி அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி ஃபோனை வச்சிடுறாரு. அதுக்கப்புறம் கங்கா வந்து வெளியே வராங்க, ரூமை ஓப்பன் பண்ணிட்டு, இப்போ என்னன்னு தெரியலையே அப்படின்னு பாட்டி பயப்பட, என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க சாரதா. ஏன்னா காவேரிக்கு சாப்பாடு பரிமாறிட்டு இருக்காங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க, இப்போதான் அந்த கேடு கெட்ட பசுபதி எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தான் அப்படின்னு. அவன் காலை நீ எதுக்குக்கா எடுத்த அப்படின்றாங்க காவேரி. அவன் தான் ஃபோன் பண்றான்னு எனக்கு எப்படி தெரியும், புது நம்பர்லேருந்து வந்துச்சு, திரும்ப திரும்ப கால் வருதே, வெளியே போன மனுஷன் இன்னும் வரலையே, ஏதாவது பிரச்சனையா இருக்குமான்னு யோசிச்சு தான் ஃபோன் அட்டன் பண்ணேன், அப்பதான் தெரிஞ்சது அது பசுபதினு அப்படின்னு. என்ன சொன்னா, கோவமா பேசுறானா, உன்னை சும்மா விட மாட்டேன், உன் புருஷனை சும்மா விட மாட்டேன்னு மிரட்டினானா அப்படின்னு. அதோட நிக்கல, என் வயிற்றுல வளர்ற குழந்தை எப்படி இந்த உலகத்தை பாத்துருதுன்னு கேட்குறான், என் குழந்தைய அழிச்சிடுவேன்னு சொல்றான் அப்படின்றாங்க. இதை கேட்ட உடனே பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. மா அவன் சும்மா மிரட்டுறான், அதாவது அடிப்பட்ட பாம்பு இல்லை அதனால சீர்றான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கும் தான் அவன் ஃபோன் பண்ணான், நான் ஃபோன் எடுக்கல அப்படின்னு காவேரி சொல்றாங்க.
இதுக்கு தான் நான் அப்போவே பயந்தேன். அவன் உள்ளே வரும்போதே எனக்கு பயமாக இருந்துச்சு. ஆனால் அவன் காலில் விழுறது என்ன, அந்த பத்திரத்தை கிழிச்சு போடுறது என்ன, நம்ம ஒரிஜினல் பத்திரத்தை கொடுக்கறது என்ன, மன்னிப்பு கேட்குறது என்ன, ஓவராக பண்ணிட்டு இருந்தான். போதா குறைக்கி நீ வேற அவனை அடித்து வச்சுட்ட அப்படின்னு பாட்டி ரொம்ப பயப்படுறாங்க. பாட்டி, அவனோட ஆசையே நம்ம பதற்றப்படணும் பயப்படணுன்றது தான். அதுக்கெல்லாம் நம்ம ரியாக்ட் பண்ணக்கூடாது. அவனால் குழந்தைய எதுவும் பண்ண முடியாது, நான் இருக்கேன் அப்படின்னு. ஆமாம், நீ இந்த வீட்டோட கேடயம் பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிதான் நினச்சிக்கோ என்கா, நான் இருக்கேன்க்கா அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கும் உன் குழந்தைக்கும் எதுவும் ஆகாது, நீ ஒன்றும் கவலைப்படாத பயப்படாத அப்படின்லாம் சொல்லிட்டு காவேரி அவங்களுக்கு சமாதானம் சொல்லிட்டே இருக்கும்போது அவங்க 3 பேருமே வீட்டுக்கு வராங்க. அப்போது இங்கே ஏதோ ரணகாலம் போல அப்படின்னு யோசிச்சுட்டு நம்ம நிவின் வந்து சரிங்க பிரதர் நான் காலையில் வரேன் அப்படின்னு கிளம்பி போயிடுறாரு. செம்ம பார்ட்டி கொண்டாடிட்டு வந்தோம் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. எங்கே போயிட்டு வரீங்க அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. சும்மா அப்படியே பாருக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி குமரனை பார்த்தா அவருமே குடிச்சிருக்கிறாருன்னு கங்கா கண்டுபிடிச்சிடுறாங்க. கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கா அவங்களுக்கு? கண்டவங்க கூட சேர்ந்துட்டு கண்ட நேரத்தில் வெளியில சுத்துறது, போய் சரக்கு அடிச்சுட்டு வந்திருக்கிறீங்க, உங்களுக்கெல்லாம் குழந்தை ஒரு கேடா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கேட்குறாங்க. ஏங்க இப்படி பேசுறீங்க அப்படின்னு விஜய், அவங்க ஏதோ பேசட்டும், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சண்டை, நீங்கள் எதுக்கு குறுக்க பேசுறீங்க அப்படின்னு காவேரி சொல்ல, அதானே நாங்கள் 2 பேரும் சண்டை போட்டுக்கிட்டா உங்களுக்கு என்ன, அவராச்சும் என்ன பிரச்சனைன்னு கேட்குறாரு, உனக்கு அதை பற்றி கூட கவலை இல்லை, நானும் என் புருஷனும் அடிச்சுக்கணும் சண்டை போட்டுக்கணும் அதுதானே உனக்கு வேணும் அப்படின்றாங்க. அக்கா கேட்டால் நீ கோவப்படுவேன்னு தான் கேட்க வேண்டாம்னு சொன்னேன், ஏன் இப்படி பேசுகிற அப்படின்னு. சாரி இங்கே ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாரு விஜய். நீங்கள் அமைதியாக இருக்கிறீங்களா அப்படின்னு. ஆமாம், அவர் எதுவுமே பேச மாட்டார், அவர் பேச வேண்டிய இடத்துல மட்டும்தான் பேசணும், எல்லா இடத்துலையுமே அவருக்கு பெருமையும் புகழும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. கங்கா அதை விடு, நான் உனக்கு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்கிறேன். வீட்டோட பத்திரம் கிடைச்சிச்சுல, அது உனக்கு சந்தோஷமா இல்லையா? நாங்கள் என்ன பண்ணோம் தெரியுமா அதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாம் தெரியும், நீங்கள் எதுக்கு அந்த வேலையை செஞ்சீங்க? அவன் ஃபோன் பண்ணி என்னை மிரட்டுறா, உன் வயிற்றுல வளர்கிற குழந்தை எப்படி இந்த பூமியை பாத்துரும்னு கேட்குறான் அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் அவனால் எதுவும் பண்ண முடியாது, ஏன் அந்த குழந்தைகிட்ட போய் நீ பூமிக்கு வரக்கூடாதுன்னு சொல்லுவானா அப்படின்னு. பாவி அப்படின்னு சொல்லி கங்கா கொஞ்சம் கூட பொறுமையாக இருக்காம ஒட்டுமொத்த பொறுமையையும் இழந்து விஜயோட சட்டையை பிடிச்சிடுறாங்க. போய் எல்லாருமே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இது எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கிறீங்க நீங்க? என்ன காரணத்துக்காக இந்த வீட்டுக்கு வந்தீங்க? காவேரி கூட நல்லபடியாக வாழணுங்கிறது தானே. நீங்க இந்த வீட்டை உங்க மாமியாருக்கு மீட்டு கொடுக்கணும்னு ஆசையா இருந்தா, இல்லை உங்க பொண்டாட்டிக்கு மீட்டு கொடுக்கணும்னு ஆசையா இருந்தா என்ன போய் நீங்களே பண்ண வேண்டியது தானே? எதுக்கு என் புருஷனை கூட்டிட்டு போகணும்? என் புருஷனையும் என்னையையும் எதுக்கு இந்த பிரச்சனையில மாட்டி விட்டீங்க? அவன் ஃபோன் பண்ணி மிரட்டுறான். இவ்வளோ நாள் கழிச்சு இப்போதான் குழந்தை உருவாயிருக்குன்னு நாங்கள் அவ்வளோ சந்தோஷமா இருந்தோம். அந்த சந்தோஷத்தை உங்களால் கெடுக்காம இருக்க முடியலல்ல. உங்களுக்கும் உங்க பொண்டாட்டிக்கும் அப்படி என்ன நாங்கள் துரோகம் பண்ணிட்டோம்? எதுக்காக எங்கள் வாழ்க்கை இப்படி நாசம் பண்ணிட்டீங்க? அவன்கிட்ட எங்களால் போராடி ஜெயிக்க முடியாது. காவேரி மேலே தான் அவனுக்கு கோபம். காவேரிக்கும் உங்களுக்கும் இருக்கிற பிரச்சனையை எதுக்கு எங்கள் மேலே திணிச்சு விட்டுட்டீங்க அப்படின்லாம் சொல்லிட்டு அவ்வளோ கோவப்படுறாங்க. ஏன் புருஷனை கூப்பிட்டுட்டு போக நீங்கள் யாரு? நீங்கள் சொல்றது எதுக்கு அவர் கேட்கணும்? எதுக்கு அவரை நீங்கள் ஆட்டி வச்ச பொம்மையை மாற்றி வச்சிருக்கீங்க அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. விஜய் எதுவுமே பேசுறதில்ல, அமைதியாக இருக்காரு.
நீங்கள் இப்படி பேசுவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் கூட்டிகிட்டு போயிருக்க மாட்டேன் அப்படின்றாரு விஜய். ஆமாம் இப்போ சொல்லுங்க அப்படின்னு சட்டையை விட்டுடுறாங்க கங்கா. என்னக்கா காரியம் பண்ணிட்ட நீ அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. விடு காவேரி விடு, அவங்க பேசுகிறதும் கரெக்டு தானே, அவங்க ஹஸ்பண்டை நான் கூட்டிகிட்டு போயிருக்கக்கூடாது, எனக்கு இந்த வீட்டை மீட்டு கொடுக்கணும்னு ஆசையாக இருந்துச்சு, நானாக இதை பண்ணியிருந்திருக்கணும், அவர் இந்த பிரச்சனையில் மாட்டி விட போய் தானே பசுபதி அவங்கள மிரட்டியிருக்கான் அவனை அப்படின்னு கிளம்புறாரு. நிற்கிறீங்களா அப்படின்னு காவேரி கத்துறாங்க. இல்லை காவேரி, அவன் இவ்வளோ பட்டதுக்கு அப்புறமும் திரும்பவும் ஃபோன் பண்ணி மிரட்டி இருக்கிறான் அப்படின்ட்டு கோவமாக மறுபடியும் கிளம்ப பார்க்குறாரு. நில்லுங்கன்னு சொன்னேன், என் பேச்சுக்கு மரியாதை இல்லாமல் நீங்கள் கிளம்புனீங்கன்னா இதுக்கு மேலே உங்ககிட்ட நான் பேசவே மாட்டேன், உங்கள் முகத்திலேயே முழிக்க மாட்டேன் அப்படின்றாங்க காவேரி. என்ன காவேரி பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுகிற அப்படின்னு. இங்கே என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? வீட்டை மீட்டு கொடுங்கன்னு அவங்க யாராவது உங்ககிட்ட கேட்டாங்களா? வீடு போயிருச்சுன்னு புலம்புனா அப்படி நீங்கள் ஹீரோ ஆயிருவீங்களா? வீட்டை மீட்டு கொடுத்து இப்போ கெட்ட பேர் வாங்கிட்டு நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வார்த்தையை விடாது அப்படின்றாங்க பாட்டியும் சாரதாவும். போதும் நிறுத்துங்கம்மா, அவள் இவ்வளோ நேரம் என் புருஷன் சட்டையை பிடிச்சி கேட்குறா, நீங்கள் யாராவது ஏதாவது சொன்னீங்களா, ஏதாவது பேசுனீங்களா? அதெல்லாம் உங்களுக்கு தப்பாக தெரியாது. ஆனால் என் புருஷன் அந்த வீட்டுக்காக நல்லது ஏதாவது பண்ணாருன்னா அது உங்களுக்கு தப்பாக தெரியும். இந்த வீட்டுக்கு வந்து 2 நாள் 3 நாளுக்குள்ளவே இவ்வளோ பேசிட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ரொம்பவே ஆவேசமாக பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, பசுபதி எனக்கும் தான் ஃபோன் பண்ணான், மிரட்டுறதுக்காக தான் அவன் ஃபோன் பண்ணியிருப்பான், அடிப்பட்ட பாம்பு சீரை தான் செய்வான், அதுக்காகலாம் பயந்துக்கிட்டு இவ இப்படி ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கா, அக்காவுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லைங்கிறது இதுல இருந்தே தெரியுது, படிப்பு தான் ஏறலை அதுக்குன்னு அறிவுமா இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாடி எனக்கு படிப்பு ஏறலை, நீ உட்காந்து சொல்லி கொடுன்னு நான் உங்ககிட்ட கேட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் சண்டைக்கு வராங்க. நான் என்ன பேசிட்டு இருக்கேன், நீ என்ன பேசுற, உனக்கு அறிவு இல்லைன்னு நான் சொல்றேன் அப்படின்னு. ஆமா எனக்கு அறிவு இல்லை தான், அதுக்கு என்ன இப்போ என்ன பிரச்சனை உனக்கு, எதுக்காக என் புருஷனை கூட்டிட்டு போனீங்கன்னு உன் புருஷன்கிட்ட கேட்டா உனக்கு அவ்வளோ கோவம் பொத்துட்டு வருது, எதுக்காகடி என் புருஷனை கூட்டிட்டு போகணும், இந்த பிரச்சனையில என் புருஷனை மாட்டி விடணும் அப்படின்னு, ஏன் அந்த வீட்டில் நீ பங்கு எடுத்துக்க மாட்டியா அப்படின்னு. அதுதானே பார்த்த, பங்குக்காக தானே இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்னடா நம்ம புருஷன் வீட்டு சொத்து எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டாரே, பணக்கார வாழ்க்கையை நம்ம எப்படி இப்படி இழந்துட்டோமே, எப்படி மறுபடியும் பணக்கார வாழ்க்கையை வாழ்றதுன்னு உன் புருஷனுக்கு தூண்டி விட்டு அந்த வீட்டை மீட்டு எடுத்திருக்க, எப்படி பார்த்தாலும் விஜய் தம்பி தான் இந்த வீட்டை மீட்டு கொடுத்தாருன்னு உங்க அம்மாவும் அந்த வீட்டை விஜய் தம்பிக்கு தூக்கி கொடுத்துரும், அவ்வளவுதான், எல்லாமே முடிஞ்சு போச்சு. அதுக்காக தானே இந்த ட்ராமாலாம். இடையில நானும் என் குழந்தையும் என் புருஷனும் மாட்டிக்கிட்டு முழிக்கிறோம், இந்த பிரச்சனையில நாங்கள் எதுக்குடி அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கேட்குறாங்க. நீ எல்லாம் உன்னையெல்லாம் என்னை அக்கான்னு சொல்லிக்கிறதுக்கு அசிங்கமா இருக்கு அப்படின்னு காவேரி ஒரு பக்கம் சண்டை போடுறாங்க. இப்போ விஜய் சொல்றாரு, காவேரி நான் நினைச்சேன் உங்க அம்மா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி பேசினாங்க, அவங்களுக்கு இந்த வீட்டை மீட்டு கொடுத்துடணும்னு, இவ்வளோ இதில் காம்ப்ளிகேஷன் இருக்குன்னு நான் யோசிக்கல, அதே நேரம் இவங்க யாருக்குமே எந்த பிரச்சனையும் வராதுன்னு என்னால் சொல்ல முடியாது, அதனால பசுபதி கிட்ட போய் நான் சொல்லிடுறேன், எனக்கும் குழந்தை பிறக்க போகுது, என்ன நீ என்ன வேணா பண்ணு, என் குழந்தை எதை வேணா பண்ணு, உன்னால் என்ன முடியுமோ அதை எங்கிட்ட போராடு, தயவு செஞ்சு குமரனையோ நிவினையோ எந்த விதத்துலையும் நீ அவங்க கிட்ட பிரச்சனை பண்ணாது அப்படின்னு நான் சொல்லிடுறேன் அப்படின்னு. ஆமாம், நீங்கள் சொன்ன உடனே அவன் கேட்டுப்பான், அவன் அவ்வளோ நல்லவன் பாருங்க, அவனும் உங்களை மாதிரி ஃப்ராடு தானே அப்படின்னு நம்ம கங்கா இன்னொரு வார்த்தையை விட்டுடுறாங்க. வார்த்தையை பார்த்து பேசுங்க அப்படின்றாரு விஜய். என்ன பார்த்து பேசுறது? அவரோ அதாவது அந்த ஆளும் உங்களை மாதிரி தான் நியாயமே தெரியாத ஆள் அப்படின்னு சொல்லிட்டு என் தங்கச்சியை ஒப்பந்த கல்யாணம் பண்ணதும் இல்லாமல் பணத்தை ஆசையை காமிச்சு அவளை ஒரு வருஷம் உங்கள் கூட இருக்க வச்சிருக்கீங்க. அது மூலமாக ஒரு குழந்தை உருவாயிருக்கு. அந்த குழந்தைக்கு இருக்கிற அங்கீகாரம் நியாயப்படி முறைப்படி கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு எங்களுக்கு பிறக்க போகிற குழந்தைய விட அந்த குழந்தை பெருசாக தெரியுது எங்கள் அம்மாவுக்கு அப்படின்லாம் சொல்லி பேசுகிறாங்க. ஸோ இது எல்லாமே பொறாமையில் பேசுறது அப்படின்னு பளிச்சுன்னு தெரியறதுனால எதுவுமே பேச வேண்டாம் அப்படின்னு விஜயும் காவேரியும் சிக்னல் பண்ணிக்கிறாங்க. அதே நேரத்தில் சாரதா கிட்ட சொல்கிறாங்க, அத்தை உங்களுக்கு பாரமாவோ சிரமமாவோ இந்த வீட்டில் நான் இருக்க விரும்பலை, நாங்கள் பக்கத்து போர்ஷனில் இருக்கோம், அங்கேயே சமைச்சு சாப்பிட்டுக்கிறோம், மாமிக்கிட்ட நாங்கள் வாடகை காசு கொடுத்துக்குறோம், அதனால நீங்கள் அதில் ஒன்றும் உங்களுக்கு ஆட்சேபனை இல்லைல்ல, இனி நாங்கள் இந்த வீட்டுக்கு வரமாட்டோம், உங்களை எந்த விதத்துலையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை கூட்டிகிட்டு அந்த போர்ஷனுக்கு போயிடுறாரு விஜய். இப்போது இந்த வீட்டில் விஜயோட புராணம் பேச மாட்டாங்க அப்படின்னு கங்காவுக்கு நிம்மதியாக இருக்குது. ஆனால் பசுபதி மிரட்டின விஷயத்தை அவங்களால ஏற்றுக்கவே முடியல. என்ன நடக்க போகுது? அதாவது ராகவ் சொன்ன மாதிரி கங்கா இப்போவே பயப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.